கோவை காந்திபுரம் பிரீத்தி மருத்துவமனையில் நீரிழிவு நோய்க்கென பிரத்யேக தனி சிகிச்சை பிரிவு துவக்கம். முதுகு தண்டுவட முறிவு அறுவை சிகிச்சையில் நவீன முறையில் நோயாளிகள் விரைவில் குணமடைய முடியும் என மருத்துவர் தண்டபாணி தகவல். கோவை காந்திபுரம் ஒன்பதாவது எக்ஸ்டென்ஷன் வீதியில் செயல்பட்டு வரும் பிரீத்தி மருத்துவமனையில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக அனைத்து விதமான நோய்களுக்கும் தரமான குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரீத்தி மருத்துவமனையில் நீரிழிவு நோய் சிகிச்சைக்கான புதிய மையம் துவங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நீரிழிவு நோய் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பிரீத்தி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், தற்பொழுது சர்க்கரை நோய் பாதித்த டைப் ஒன்று மற்றும் இரண்டு வகை நோயாளிகள் தொடர்ந்து எடுத்து வரும் இன்சுலின் ஊசிக்கு பதிலாக புதிய அஃப்ரிசா எனும் இன்ஹேலர் வகை இன்சுலினை பயன்படுத்துவதால் வலி இல்லாமல் உடலில் செலுத்திக் கொள்ள முடியும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரீத்தி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் தண்டபாணி செய்தியாளரிடம் பேசுகையில், தற்போது விபத்து, தடுமாறி கீழே விழுவது போன்ற காரணங்களால் ஏற்படும் முதுகு தண்டுவட முறிவை குணப்படுத்த நவீன வகை அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுவதாக கூறினார். டைட்டானிக் வகையான ஸ்க்ரூ மற்றும் ராடுகளை இந்த அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துவதால் நோயாளிகள் விரைவாக எழுந்து நடக்கும் நிலைக்கு திரும்ப முடியும் என அவர் கூறினார். இது போன்ற சிகிச்சைகளை வயது முதிர்ந்தவர்களுக்கும் மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனை செய்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார்.
So I'm Doctor Preethi. நம்ம பிரீத்தி மெடிக்கல் சென்டரில் புதுசாக வந்து ஒரு டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க. இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களோட ஃபேட் மாஸ், ப்ரோட்டீன் மாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்தியாவில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீசா அப்படின்னு ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக இன்சுலின்னாலே ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வந்திருக்கிற இன்ஜெக்ஷன் இன்சுலின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஹேலர் மூலியமாக லங்ஸ் வழியாக வந்து இன்ஹேல் பண்ணாலே போதும், இன்ஜெக்ஷன் தேவைப்படாதுங்க. இது வந்து ஒரு ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்னால ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை நார்மலாக இன்சுலின் போடுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குறிப்பாக குழந்தைங்களுக்கு. ஸோ டெய்லி வந்து மூணு வேளை இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பதிலாக இது ஜஸ்ட் ஒரு இன்ஹேல் பண்ணோம்னாலே போதும். இதில் இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு வந்து பெயின் ஃப்ரீ. அடுத்தது வந்து இது வந்து ஆக்ஷன் வந்து நார்மல் இன்சுலினோட இதோட ஆக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டராக இருக்குங்க. இதுவே லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா இது டெய்லி மூணு வேளை போட்டுட்டு கூடவே வந்து லாங் ஆக்டிங் இன்சுலினும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இல்லை லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு எடுக்க வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. டயபிட்டிஸ்னாலே வந்து மெடிசின்ஸு, இன்சுலின்ஸ் அப்படி தான் இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம diabetes reversal is also possible. So early ஸ்டேஜஸில் இல்லை ஒபிசிட்டினால வர டயபிட்டிஸ், அந்த இந்த மாதிரி டயபிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து டய டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலியமாக ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணிடலாம்.
முதுகு தண்டுவட முறிவுக்கு நவீன சிகிச்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது பிரீத்தி மருத்துவமனையில். முதுகெலும்பு முறிவு என்பது காமனாக நடக்கிறது இல்லை, ரேராக சில பேருக்கு வருது. மூன்று காரணங்களால் முதுகெலும்பு முறிவு வருகிறது. ஆக்சிடென்ட்டு, விபத்து, டூ வீலர் ஆக்சிடென்ட்டு, பைக்லேருந்து தூக்கி வீசுறது, விழுந்து அடுத்தது, மேலேருந்து விழுகிறவங்க, ஹைட்லேருந்து விழுகிறவங்க, மரத்துலேருந்து விழுகிறவங்க, இது வந்து தொழில் சம்மந்தப்பட்டது. ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு அதில் ஹசார்டில் வருது. கட்டடத்தில் வேலை செய்கிறவங்க, மரம் ஏறுறவங்க, விளையாட்டுக்கு ஏறுறவங்க, அவங்களாம் பத்தடி பன்னெண்டு அடி ஹைட்லேருந்து விழுந்தாங்கன்னா முதுகு தண்டுவடம் ஃப்ராக்சர் ஆகிடும். அது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. நம்ம உன்னிப்பாக எக்ஸ்ரே எடுத்து சிடி ஸ்கேன்லாம் எடுத்து அந்த முதுகு எலும்பு முறிவை கண்டுபிடிக்கிறோம். அதுக்கெல்லாம் முன்ன மூணு மாதம் நாலு மாதம் பெட்லேயே படுக்க வச்சுருவாங்க ட்ரீட்மெண்ட்காக. இப்போ நவீன முறையில் டைட்டானியம் பிளேட்டு முதுகு தண்டுவடத்தில் பொருத்தி நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்ணுறோம். இந்த மாதிரி பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணும்போது எலும்பு முறிவும் சரி செய்யப்படுகிறது, வலி இருக்காது. அவங்க ஒரு நாலு நாளே எந்திரிச்சு உட்காந்துடலாம். இந்த பேஷண்ட்டு போன டிசம்பரில் தான் ஆப்ரேஷன் பண்ணோம். நாலு நாளே எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா நடந்துட்டு இருக்கிறாங்க. நவீன முறையில் சிகிச்சை பண்ணும்போது மூணு நாலு மாதம் பெட்லேயே படுத்துட்டு இருக்க வேண்டியதில்லை, சீக்கிரம் நடமாட வைக்க முடியும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. சிறந்த
நான் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு பிளட் டெஸ்ட்டில் பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்க நம்ம வந்து ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணுறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ அவங்களோட பாடியில் வந்து ஃபேட் மாஸ் எவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீன் மாஸ் எவ்வளோ இருக்குது, அது எல்லாமே தனித்தனியாக தெரியும். ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸசைஸு, ட்ரக்ஸு, கஸ்டமைஸ் அவங்களுக்கே குழந்தைங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஷார்ட் ஆக்டிங் போடும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கூட வந்து லாங் ஆக்டிங் இன்சுலின் போட்டுட்டு இருக்காங்க. நைட் வந்து லாங் ஆக்டிங் காஸ்ட் வந்து இதில் நாலு இதில் இருக்குது. Four units, eight units, twelve யூனிட்ஸ்னு இருக்குது. இது hun one ten rupees, one forty rupees அந்த ரேஞ்சிலே தான் இருக்குது.
கம்பேர் டு அந்த.
கம் நார்மல் இன்சுலின் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். அது வந்து இன்னுமே கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் அஃபோர்டபுள் தான். ஹண்ட்ரடு ஒன் ஃபார்ட்டிங்கும் போது ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது. ஆனால் அதை கம்பேர் பண்ண
அதுக்கெல்லாம் முன்னையெல்லாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பெட்லேயே படுத்துருக்கோம். அது ட்ரீட்மெண்ட்டு ஒரு பெல்ட் மாதிரி போட்டு பெட்லேயே படுக்க வச்சிருக்கோம். நவீன முறையில் இந்த மாதிரி இப்போ டைட்டானியம் ஸ்க்ரூ அண்ட் பிளேட் வந்துருக்குது. இதை பொருத்திட்டோம்னா பெயின் குறைஞ்சிடும். எலும்பு போடுறது கால்சியம் மூலமாக அதை கூட வச்சிடலாம், பெயின் இல்லாமல் இருக்கும். ஒரு வாரம் ஒரு நாலஞ்சு நாள் பார்க்கும்போது தான் அது எலும்பு முறிஞ்சது தெரியும். இப்படி கொஞ்சம் ஹைட் தான் கம்மியாக இருக்குது, ஆனால் பேஷண்ட்டுக்கு ரொம்ப வலி, நடக்க முடியும். முதுகு தண்டுவடம் முறிவு பற்றி இன்னைக்கு ஒரு சின்ன குறிப்பு சொல்ல போகிறேன். எலும்பு முறியுது, தொடை எலும்பு முறியுது, நல்லா முறிஞ்சு நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். முதுகு தண்டுவட எலும்பு முறிகிறது வந்து அதிகமாக கிடையாது, ஆனால் இப்போ நடைமுறையில் வந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு காரணங்களால அது வருது. ஒன்று வந்து விபத்து, டூ வீலர் இப்போ பைக்கில் நிறைய யங்ஸ்டர்ஸ் போகிறாங்க.
பாசிபிள் இல்லைங்கிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ரிவர்சல் is also possible.
இந்த இன்ஹேலர் அவேர்னஸ் எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி இன்சுலின் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Before food, after food diet எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால நர்வில் இதாயிரும். இதை நீங்கள் டேரெக்டாக அந்த கைடன்சஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி போய் உங்கள்ட்ட அவேர்னஸ்
அதான் இது வந்து ஒரு மெயினானது என்னன்னா ஒரு பெயின் ஃப்ரீ. இது நிறையா பேர் வந்து மெடிசன்ஸ் இருக்கும், இன்சுலின் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாவே பயந்துக்குவாங்க. மூணு வேளை எப்படி இன்சுலின் போடுறது, வலிக்கும், டெய்லி எப்படி போடுறது, எனக்கு போட்டுக்க தெரியாது, இதெல்லாம் தான் அவங்க சொல்கிற ரீசன்ஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரீசன் அட்வான்ஸஸாக வந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம்.
இன்சர்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணி அந்த இடத்துக்கு மட்டும் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டீல் கூட இந்த டைட்டானியம்ங்கிறது உடம்பு எலும்போட நல்லா ஒட்டி.
நீங்க தெரியல, நீங்க
பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார்.
எடுத்துட்டு சொல்லு, எடுத்துட்டு சொல்லு. ஓகே.